Hi friends, வணக்கம். Welcome back to my channel Om Linga Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச போர்பன் பிஸ்கெட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும், ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே வர்ற பெல் சிம்பிளில் இந்த மாதிரி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிஸ்கெட் வந்து நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். ஸோ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பட்டர் எடுத்துக்கலாம். இந்த பட்டரோட நம்ம எடுத்து வச்சுருக்க பவுடர் சுகர், அதாவது நார்மல் சுகர் போட்டிங்கன்னா பீட் பண்ணால் ரொம்ப லேட் ஆகும். ஸோ பவுடர் சுகர் எடுத்துக்கோங்க. அது வந்து முக்கால் கப் எடுத்திருக்கேன். நல்லா பீட் பண்ணணும். எந்த அளவுக்கு பீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேக்குக்கு க்ரீம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஸ்டிக்கியாக இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். ஸோ அந்த மைதாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா, ஒரு கப் மைதாவுக்கு முக்கால் கப் நான் பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாவில் baking powder, baking soda and salt, இது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ரெண்டும் எடுத்தால் போதும். உங்களுக்கு பிஸ்கெட் இன்னும் நல்லா கிறிஸ்பாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதுவே கிறிஸ்பாக தான் இருக்கும், இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இந்த டை ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து மாவு என்ன தான் நம்ம வந்து பட்டர் போட்டிருந்தாலும் திக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பால் சேர்த்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். எந்த பதத்துக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பிஸ்கெட் பார்த்திங்கன்னா கடையில் உங்களுக்கு ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபான்னு விற்பாங்க. நம்ம வந்து ஒரு நூறு கிராம் மாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது பீஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ இந்த டோ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி, இந்த மாதிரி இருக்கும் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா. இதுக்கப்புறமா நம்ம எப்படி பிஸ்கெட் ரெடி பண்ணுறது, இந்த டோவை எப்படி நம்ம தேய்ச்சி பிஸ்கெட் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா பாலித்தீன் கவரில் பண்ணால் தான் ஒட்டாமல் வரும். ஸோ சென்ட்ரா நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சென்ட்ரா வச்சு நம்ம வந்து சப்பாத்தி தேய்ப்போம் இல்லைங்களா கரெக்டாக, அதை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம போர்பன் பிஸ்கெட் பார்த்துருப்போம் இல்லையா, அதை விட ஒரு இன்ச் கம்மியாக இருக்கணும். ஏன்னா அது குக் ஆகும்போது கொஞ்சம் உங்களுக்கு கூடி வரும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம மேலே இருக்க அந்த கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து நான் வந்து அப்ராக்சிமேட்டாக கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இன்ச்சு, அதாவது மெஷர் பண்ணி ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணி கூட கட் பண்ணிங்கன்னா அது இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிறதுல திரும்பவும் நம்ம பிஸ்கெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து நம்ம ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணணும். நான் இப்போ பண்ணிட்டேன். அதை வந்து ஒரு ஷார்ப்பாக இருக்க நைஃபோ இல்லை வந்து இந்த தோசை திருப்பியோ வச்சு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் இதில் ஹோல்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸுக்காக நான் இந்த மாதிரி ஒரு கம்பி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கடையில் வாங்கும் போது அந்த பிஸ்கெட்டில் அந்த ஹோல்ஸ் இருக்கும். அது முடித்ததுமே நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து சுகர். அவங்க வந்து சுகர் வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளும் சுகர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே முடிஞ்சாச்சு. இப்போது அவனை ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதே ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா சூப்பராக நம்மளோட பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிடும். நான் குக் ஆனதுமே உங்களுக்கு காமிக்கிறேன். அவன் வந்து ஒவ்வொரு அவன் வந்து ஒவ்வொரு மாடலில் இருக்கும். உங்கள் அவன் எப்படி நீங்கள் பிஸ்கெட் குக் பண்ணுவீங்களோ, சாரி எப்படி பேக் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டெம்ப்ரேச்சர் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிஸ்கெட் ரெடி ஆகிடும். அதுக்கிடையில் நம்ம வந்து க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். க்ரீம் வந்து ரொம்ப simple. Cocoa powder, powder sugar same மெஷர்மெண்ட்டில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து இந்த மாதிரி நம்ம ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த க்ரீமை தான் நம்ம பிஸ் பிஸ்கெட்டில் சென்ட்ராக வைக்க போகிறோம். பிஸ்கெட் வந்து நல்லா ஆறின பிறகு தான் நீங்கள் வந்து க்ரீம் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து க்ரீம் மெல்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிடலாம். கடையில் போய் வாங்குறத விட நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணி சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஹைஜீனிக்காகவும் செய்வோம் நம்ம. இது எப்படி இருக்குமோ, எவ்வளோ நாள் என்ன தான் வந்து அவங்க வந்து எக்ஸ்பிரி டேட் போட்டிருந்தாலும் நம்ம பண்ணி வீட்டில் சாப்பிடும்போது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம க்ரீம் அப்ளை பண்ணணும். ரொம்ப நிறைய க்ரீம் வைக்காதீங்க. ஏன்னா நம்ம பிஸ்கெட்டு மேலே ஒரு பிஸ்கெட் வைக்க போகிறோம். ஸோ கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு க்ரீம் வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து அப்ராக்சிமேட்டாக கட் பண்ணனால ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் மெஷர் பண்ணி கட் பண்ணிங்கன்னா சேமாக வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நிறைய பிஸ்கெட் நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ராகி பிஸ்கெட், வீட் பிஸ்கெட் இதெல்லாம் கூட போட்டிருக்கேன். நான் அதோட லிங்க் கூட உங்களுக்கு வந்து ஐகான் ஐகார்டில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா இருந்த மாவை இந்த மாதிரி ஒரு நாலு பிஸ்கெட் நான் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு புதுமையான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care.